அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை பற்றி நாம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவருடைய 10 அவதாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த 10 அவதாரங்களில் ஒன்று அப்படின்னா நரசிம்மர் அவதாரம். அதுவும் அது ஒரு கொஞ்சம் ஆக்ரோஷமான ஒரு அவதாரமாக இருக்கிறது. இந்த அவதாரத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் வந்து மிக மிக உக்கிரமாக காட்சியளிப்பார். லக்ஷ்மி வந்து பெருமாளை சாந்தப்படுத்த வந்து சாந்தப்படுத்தியிருக்காங்க அந்த அவதாரத்தின் போது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ற கோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. நரசிம்மர் அப்படின்றது பெருமாளுடைய ஒரு அவதாரமாக கருதப்பட்டாலும் நரசிம்மர் அப்படின்ற அந்த அவதாரத்திற்கு அப்படின்னே ஒரு தனி மகத்துவமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா பல கோவில்களில் வந்து நரசிம்மர் வீற்றிருந்து அருள் பாலித்திருந்தாலும் பெருமாள் தோளில் கை போட்டபடி இருக்கக்கூடிய லக்ஷ்மி அப்படின்ற இந்த கருவறை அப்படிங்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தில் இருக்குங்க. இந்த திருத்தலம் அப்படிங்கிறது பல்வேறு மகத்துவத்தையும் மகிமையையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலத்தில் பல அதிசயத்தக்க வியக்க வைக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளும் வந்துட்டுருக்கு. பலவிதமான பிரார்த்தனைகள் வேண்டுதல்களும் அங்கே வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பெருமாள் தோளில் கை போட்டபடி இருக்கக்கூடிய லக்ஷ்மி இந்த கோவில் பற்றிய முழுமையான விளக்கத்தோடு, அது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய பலதரப்பட்ட அதிசயமான நிகழ்வுகளை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள்கள் பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு அவதாரம் எடுத்ததா புராணங்கள் தெரிவிக்குது. அப்படியாக விஷ்ணுவின் தசவதாரங்கள்ல நான்காவது அவதாரமாக இருப்பது தான் நரசிம்மர் அவதாரம். இந்த அவதாரத்துல சிங்கத்தின் தலையும் மனித உடலும் இணைந்த தோற்றத்துல அவர் காட்சி கொடுக்கிறார். இரண்யன் என்ற அரக்கனை வதம் செய்த அவர் எடுத்த அவதாரம் இது அப்படின்னு சொல்லலாம். வைணவ மதத்தை பொறுத்த வரைக்கும் நரசிம்ம அவதாரம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அப்படியான நரசிம்மருக்கு அனைத்து ஊர்கள்லையும் பல்வேறு பெயர்களில் கோவில்களும் இருக்கு. அந்த வகையில திருநெல்வேலி டவுன்ல அமைந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிங்க பெருமாள் கோவில் பற்றி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி டவுன் மேல அது வீதியில லாலா சித்திரமுக்கு அப்படின்ற பகுதிக்கு மேல் பக்கமாக அமைந்திருக்கிறது.
காலையில் 8 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை நேரத்தில் 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோயில் வந்து திறந்திருக்குமா. இந்த நரசிங்க பெருமாள் கோவிலானது 1300 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. 8வது நூற்றாண்டுல பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட இந்த கோயிலானது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் உருவாவதற்கு முன்னரே இந்த கோயிலின் நரசிம்ம பெருமாள் திருமேனி உருவாக்கப்பட்டதாக தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. நரசிம்ம பெருமாளினுடைய சன்னதியும் நெல்லையப்பர் மூலலிங்கமும் ஒரே மட்டத்தில் இருந்திருக்கு. இந்த இரண்டு கோயில்களுக்கும் சுரங்கப்பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் மண்ணுக்குள் புதைந்துவிட்ட நரசிங்க பெருமாள் கோயில் வைணவ மகான் ஸ்ரீ கூரத்தாழ்வார்கோன் என்பவரால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போது அளவற்ற சக்தியை நரசிம்மர் வெளிப்படுத்தியதாகவும் சொல்றாங்க. இரணியன் அப்படின்ற அசுரன் நாட்டு மக்களை தன்னை வணங்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கான். ஆனா அவனது மகன் பிரகலாதன் பெருமாளின் பக்தராக திகழ்ந்திருக்கார். தந்தை மீது மரியாதை கொண்டிருந்தாலும் அவரை கடவுளாக ஏற்க பிரகலாதன் மறுத்தான். தன்னுடைய பிள்ளை என்றும் பாராமல் பல வகைகளையும் பிரகலாதனை இரணியன் கொடுமைப்படுத்தினான். அவனை காப்பாற்ற வலிமை மிக்க இரணியனை திருமால் அழிக்க எண்ணினார். ஆனா தனக்கு மனிதர்கள், மிருகம் மற்றும் பிற சக்திகளால் அழிவு வரக்கூடாது என்ற வரத்தை இரணியன் பெற்றிருந்தான். இதன் காரணமாக சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட வித்தியாசமான தோற்றத்துல பெருமாள் அவதரித்தார். பெருமாள் நரசிம்ம அவதாரத்துல இரணியனை அழித்த நிலையில் அவரது உக்கிரத்தை தணிக்க லக்ஷ்மி பூமிக்கு வந்து பகவானின் மடியில வாழ்ந்தாள். இதனால இந்த கோயில் நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னும் அழைக்கப்படுது. பல்வேறு கோவில்களில் பெருமாள் தாயாரை இடதுகையால் அரவணைத்தபடி இருக்கும் சிலையை நாம பார்த்திருக்கலாம். பெருமாளின் இடது மொழியில அமர்ந்து மகாலட்சுமி அவரின் தோள்ல கைப்பற்றபடி இருப்பதை காண முடியும். லக்ஷ்மியின் கையில தாமரை மலர் இருக்கக்கூடிய நிலையில் அவளின் பார்வை பெருமாளை நோக்கி இருப்பதையும் காணலாம். இந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் பக்தர்கள் அரிசி, தேங்காய் மற்றும் நல்லெண்ணெய் எடுத்து செல்கிறார்கள். அரிசியை ஒரு தட்டுல பரப்பி தேங்காயை உடைத்து வைக்க வேண்டுமா. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி இரு தீபமேற்றி வழிபடுறாங்க. இதன் மூலமா செவ்வாய் தோஷம் மற்றும் அதனால் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுது. இந்த கோயிலில் வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமை, நரசிம்ம ஜெயந்தி உள்ளிட்டவை மிக விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷமாகவும் பார்க்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி, நரசிம்ம ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் சுவாதி நட்சத்திர நாட்கள்லையும் பிரதோஷத்திலையும் சிறப்பு பூஜை நடத்தப்படுது. மூலவர் நரசிம்மர் 16 திருக்கரங்களுடன் உக்கிர வடிவத்துடன் இரண்யன சம்ஹாரம் செய்த நிலையில் காட்சி தருகிறார். முதல் முதல்ல அவதாரம் எடுத்த போது கூட வெறும் 2 நாழிகைகள் தான் இந்த பூமியில நீடித்திருந்தார்.
பின்பு வைகுண்டம் சென்று விட்டார். ஆனால் ரிஷிகளுக்கு இத்தலம் காட்சியளித்த பின்பு கீழப்பாவூரில் நிரந்தரமாக தங்கிவிட்டார். மேலும் அநேக நரசிம்மர் ஆலயங்கள் காடு அப்படி இல்லைனா மலைப்பகுதிகளில் அமைந்திருக்கும். இங்க முற்றிலும் சமதளமான பகுதியில் பக்தர்கள் எளிதில் வழிபடுவதற்கு வசதியாக அமைந்தும் இருக்கு. வேளாண்மை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கோயில் நரசிம்மரை வழிபடுபவர்களுக்கு 1500 மடங்கு பலன் அதிகம் கிட்டும் என்பது ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். இங்கு வந்து வழிபட்டு திருப்பதியையும் அகோபிலத்தையும் ஒரு சேர தரிசித்த மன நிறைவு அடைய பெறலாம். இங்க வெங்கடாச்சலபதியையும் நரசிம்மரையும் தரிசிப்பவர்களுக்கு சிறப்பான வாழ்வு அமைகிறது அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நரசிம்ம பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். குடைவரை பாணியில கருவறை மிக சிறியதாக இருக்குங்க. ஆலயத்தினுடைய முன்பகுதியில கிழக்கு நோக்கிய சன்னதியில அவர் மேல்மங்கை தாயார் சமேதரராய் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வீற்றிருக்கிறார். ஆலயத்தின் முன்னில் இருக்கக்கூடிய தீர்த்தம் நரசிம்ம தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. மிகவும் எளிமையான இந்த ஆலயத்துல இரு சன்னதிகளும் இருக்கு. கிழக்கு பார்த்த தனி சன்னதியில அவர் மேல் மங்கா பத்மாவதி சமேத பிரசன்ன வெங்கடாச்சலபதி அருள் பாலிக்கிறார். இந்த சன்னதியை ஒட்டி பின்புறமாக மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய தனி சன்னதியில திரிபங்க நிலையில் இரண்யனை வதம் செய்தபடி நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். புராண சிறப்புமிக்க கீழாப்பூரில் நரசிம்மர் ஆலயம் முதன் முதல்ல எப்போது யாரால் அமைக்கப்பட்டது என்பது தெரியல. தற்போது கோயில் முன்பொரு முறை பழுதடைஞ்சிருக்கிறத மன்னர்கள் சரி செய்திருக்காங்க. அதன் அடிப்படையில் 1200 ஆண்டுகள் தொன்மையானது இந்த ஆலயம். சோழ பாண்டிய மன்னர்கள் இந்த திருக்கோயிலுக்கு செய்திருக்கக்கூடிய திருப்பணிகளை இங்க இருக்கக்கூடிய 43 கல்வெட்டுகள் எடுத்து சொல்லுகிறது அப்படின்னு சொல்லலாம். மாறவர்மன் திரிபுவன சக்கரவர்த்தி விக்ரம பாண்டிய மன்னன் தான் ஆட்சிக்கு வந்த 7வது ஆண்டுல இந்த திருக்கோவிலுக்கு நித்திய பூஜைகளை நிலங்கள் வழங்கி வழிபட்டும் இருக்காங்க. சோழர்கள் காலத்துல இவ்வூர் சத்திரிய சிகாமணி நல்லூர் அப்படின்னும் சோழ மன்னர்களின் மனைவியான அருஞ்சிகை பிராட்டியின் பெயரால அருஞ்சிகை பிராட்டி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குருமறை நாடு, முனைமோகர் பாகூர், சதுர்வேதி மங்கலம் ஆகிய பெயர்களாலையும் இந்த கோவில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய பிரார்த்தனையாக பார்த்தோம்னா கடல்ல இருந்து நிவாரணம் பெறவும், தடைபட்ட திருமணம் விரைவில் நடைபெறவும் இங்க இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபடுறாங்க. நேர்த்தி கடனாக நெய் தீபம் ஏற்றி நரசிம்மரை 16 முறை வலம் வந்து பானகம் நிவேதனம் செய்து வழிபடுறாங்க. நரசிம்மருக்குரிய நட்சத்திரமான சுவாதி நாளில் பிரதோஷத்துல இளநீர் மற்றும் பால் அபிஷேகமும் நடைபெறுதுங்க. இந்த கோவிலினுடைய தல சிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மூலவர் நரசிம்மர் 16 திருக்கரங்களுடன் உக்கிர வடிவத்துடன் இரணியனை சம்ஹாரம் செய்த நிலையில காட்சியும் தருகிறார். இடது மடியில இரணியனை கடத்தி கொண்டு தாங்கி பிடிக்கிறார். 4 கரங்கள் அவனுடைய வயிற்றை கிழித்தபடியும், 2 கரங்கள் குடலை உருவி கொண்டும், மற்ற 8 கரங்கள்ல சங்கு சக்கரம் உள்ளிட்ட ஆயுதங்களை ஏந்தியும் இருக்கு. நாரதர், காஷ்யபர், வருணன், சுகேஷன் ஆகியோர் லக்ஷ்மி நாராயணரை வணங்கியபடி நிற்கிறாங்க. நரசிம்மரின் தலைக்கு மேலே தர்மத்தை நிலைநாட்டும் வெண்கொற்ற கொடையும் இருபுறமும் வெண்சாரமும் அமைய பெற்றிருக்கிறது. நவ கிரகங்கள் பஞ்சபூதங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்கி கேட்பதை தரும் கற்பக தருவாய் அருள்பாலிக்கிறார். கீழ்ப்பாவூர் நரசிம்மர் ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்து நரசிம்மர் நிரந்தரமாக குடிகொண்டு விட்ட புராண சிறப்புமிக்க தலம் இது அப்படின்னு சொல்லலாம். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய சிறப்புகளை உடையது இந்த ஆலயம் அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற மிகவும் பயனுள்ள ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.